வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் புகழ்பெற்ற ஆற்காடு நகரத்தில் SRP group சார்பில் மாசி 1ஆம் தேதி ஸ்ரீ அருணாச்சல பாபாவிற்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. அலங்கார மன்னர் திரு தேவா அவர்கள் சிறப்பான முறையில் ஸ்ரீ அருணாச்சல பாபாவிற்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்து பின்பு அலங்காரம் மகா அலங்காரம் செய்து தீபாராதனை செய்தார். இதில் அப்பகுதியில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள், பக்தர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு ஸ்ரீ அருணாச்சல பாபாவின் மாசி மாத முதல் நாள் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். அனைவரும் அங்கு கொடுக்கப்பட்ட பிரசாதத்தை பெற்று ஸ்ரீ அருணாச்சல பாபாவின் அருளை பெற்றுச் சென்றனர். ஒவ்வொரு முறையும் அலங்கார மன்னர் திரு தேவா அவர்கள் சிறப்பாக அலங்காரம் செய்து வைத்ததை பொதுமக்கள் அவரை பாராட்டினார்கள். செய்திக்காக ஈஸ்வரன்.